முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள் அழைப்பின் பொழுது எழக்கூடிய ஒரு சில கேள்விக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதல் கேள்விகளாக அருள் அழைப்பின் பொழுது ஏன் அருளாளர்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் வருகின்றது என்பதற்குண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக அருளாளர்களின் ஆன்மாவாகியது அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வத்தின் பேரானந்தத்தை உணர்ந்து உடல் சிலிர்த்து அருளாளர்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த கேள்விகளாக அருள் அழைப்பின் பொழுது கட்டாயம் தலையில் மஞ்சள் நீர் ஊற்ற வேண்டுமா என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வமானது அவ்வாறு தலையில் மஞ்சள் நீரை ஊற்ற வேண்டும் என்று உத்தரவு தந்திருந்தால் மட்டும் அந்த அருளாளர்கள் அவ்வாறு செய்யலாம். அனைவருமே அதுபோல செய்ய வேண்டுமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அது ஒவ்வொரு தனிப்பட்ட அருளாளர்களினுடைய விருப்பத்தை பொறுத்தே அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த கேள்வியாக, அருள் நிலையில் இருக்கக்கூடிய அருளாளர்களுக்கு குளிர் பானகம் அல்லது ஏதேனும் ஒரு பானகம் தரலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அருளாளர்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் விரும்பினால் தாராளமாக அந்த குளிர் பானகத்தையோ அல்லது ஏதேனும் ஒரு பானகத்தையோ தரலாம். அந்த தெய்வம் விரும்பவில்லை என்றால் தராமல் இருப்பது நன்று என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த கேள்வியாக, அருள் அழைப்பில் வந்து இறங்கிய அந்த தெய்வமானது அருந்திய மதுபான புட்டில்களை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். மதுபான புட்டில்களை பத்திரமாக அது போன்ற புட்டிகளை சேகரிக்கக்கூடிய இடத்தில் சேர்த்து விடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, வெகு காலமாக அடியார்கள் மனதில் எழக்கூடிய ஒரு சில கேள்விக்குண்டான பதில்களை என்று தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான காணொலி பதிவுகள் அதிலையும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.